குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில நம்மோடு பாஜகவின் மாநில செயலாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்த நிலையில் நம்மோடு திரு வினோஜ் அவர் திரு வினோஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார், தமிழக பாஜகவினுடைய மாநில தமிழக பாஜகவினுடைய செயலாளர். I audible sir?
Hello.
வணக்கம் sir. I audible?
Yes, please go ahead, go ahead.
Yes sir. பார்க்குறோம், இப்போ முப்பதுக்கும் மேற்பட்டோர் முப்பத்தி எட்டுன்ற நம்பர் வரைக்கும் வருகிறது. இது fear to be crossing forty plus. இது எப்படி பார்க்குறீங்க இந்த ஸ்டாம்பேட், விஜய் அவருடைய ரேலி?
இது இப்படி ஒரு காலகட்டத்தில் ஒரு சூழ்நிலையில இது அரசியலாக பார்ப்பதோ இதில் அரசியல் செய்வதோ மாபெரும் தவறாக நான் கருதுகிறேன்.
ம்
அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சியின் மனசாட்சிக்கும் இது ஒரு மிகுந்த வேதனையை தரக்கூடிய விஷயம்.
ம்
நரேந்திர மோடி அவர்களே அதனாலதான் உடனடியாக சமூக வலைதளங்கள்ல இதை பத்தி அவரோட வேதனையை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ம்
யார் மீது தவறு என்பது நிச்சயம் அறியப்பட வேண்டும். ஆனா அதுக்கான நேரம் இப்போ கிடையாது. இன்னும் எத்தனை பேர் வந்து உயிருக்கு போராடுறாங்க நமக்கு தெரியல. எத்தனை பேர் வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியல.
ம்
அவர்களை முதல்ல மீட்டெடுக்க வேண்டும். அதற்கான உட உடனடி நடவடிக்கையை மாநில அரசாங்கம் உடனடியாக செய்ய வேண்டும். பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம்
அதற்கான உதவிகளை செய்ய வேண்டும்.
ம்
அதன் பிறகுதான் மற்ற விஷயங்களை பற்றி நம்ம பேச முடியுமே தவிர இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூழ்நிலையில இதுல வந்து அது அரசியலாக பார்ப்பதற்கு நான் விரும்பவில்லை.
இதில் வந்து பிரதம் பிரதமர் மோடி அவர்கள் பதிவிட்டிருக்கிறத பார்க்குறோம், குடியரசுத் தலைவர் அவர்கள் பதிவிட்டிருக்கிறத பார்க்குறோம், நாடு முழுக்க விசாரணைக்கான விஷயங்கள் வந்திருக்கிறது. இதில் பார்த்தோம்னா விசாரணை செய்ய வேண்டும் அப்படின்ற சஸ்பெக்டட் விஷயம் எதிர்பார்க்கப்படுகிறது, கேட்கப்படுகிறது. இந்த கரண்ட் கட் செய்யப்பட்டது உட்பட பல விஷயங்களை திரு அண்ணாமலை அவர்கள் பதிவிட்டிருக்கிறத கூட பார்க்குறோம். அப்படி இருக்க இதில் நீங்கள் என்ன கான்ஸ்பிரசி எங்களை தான் எதிர்பார்க்குறீங்க இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா?
சொன்னதான், நிச்சயமாக விசாரணைக்கப்பட வேண்டும். இதுல வந்து தவறு யார் மீது என்பது அறியப்பட வேண்டும், அது சந்தேகமே கிடையாது.
ம் ம்
ஆனா அதற்கான நேரம் இது கிடையாது அப்படிங்கிறத என்னோட கருத்து.
ம்
நிச்சயமாக இது வந்து அக்கௌண்டபிலிட்டி. ஆனா இது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
நாற்பது உயிர் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
இதுக்கான அக்கௌண்டபிலிட்டி என்பது நிச்சயம் இருக்க வேண்டும்.
ம்
யாரோ ஒருத்தங்க வந்தாங்க, நாற்பது பேர் இறந்தாங்க, அதுவும் குழந்தைகள்.
ம்
குழந்தைகளை பொலிட்டிக்கல் ரேலிக்கு அழைத்துட்டு வரக்கூடாது என்பது அடிப்படை. அப்ப ஆனா அதையும் மீறி வந்திருக்காங்க, அதான் அவங்களும் வந்திருக்காங்க போயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மனது பதறுகிறது.
இப்போ வரைக்கும் ஆறு பேர்னு நம்பர் வருது. ம்
அதே நேரத்துல காவல்துறையை உடனடியாக கண்மூடித்தனமா நம்ம வந்து குறை கூற முடியாது. அதே காவல்துறை தான் அந்த குழந்தைகளை தூக்கிட்டு ஓடுற காட்சியை நம்ம நம்ம கண்டு கொண்டு வருகிறோம். ஆகவே இதை வந்து தீர விசாரிக்க வேண்டுமே தவிர உடனடியாக வந்து முடிவு எடுத்து எடுத்தவங்க ஒருத்தர் நம்ம பேசுறதுக்கான நேரம் இது கிடையாது.
ம் ம் ம். இதுல வந்து திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார், அவருடைய அறிக்கையில சொல்லியிருக்காரு. அதுல இருந்து நான் கோட் பண்ணி உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க பாஜகல தற்போது போராட்டங்களுக்கான இன்சார்ஜாக அறிவிக்கப்பட்டிருக்கிறீங்க, நிறைய போராட்டங்கள்லையும் பங்கேற்றிருக்கீங்க. நான் கேட்கறது என்னன்னா, அரசியல்ல எதிர்கட்சிகள், தமிழக அரசியல் பார்த்தோம்னா எதிர்கட்சிகளை திட்டமிட்டு அவர்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் போடுவதும் ஓரவஞ்சனையாக போது போதுமான அளவு பாதுகாப்பு அளிக்கப்படாமல் இருப்பதாகவும் திரு அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது உண்மையிலுமே அது களத்துல வந்து எப்படி இருக்கும் ஆக்சுவலி, எப்படி பாதுகாப்பு அப்படின்றது எப்படி திமுக இருக்கும், இதற்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
முழுக்க உண்மை, சந்தேகமே கிடையாது.
ம்
மிக அதிகமாக எதிர்கட்சிகளை வந்து அலக்கடிச்சு ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்தக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஒரு எண்ணமாக வைத்துக்கொண்டு செயல்படக்கூடியதை நாம் வந்து தொடர்ச்சியாக கண்டு கொண்டு வருகிறோம். இது முதல் முறை கிடையாது.
ம்
ஆஹ் நெருக்கடியான இடம் கூட பாத்தீங்கன்னா தவறான இடத்தை வந்து கொடுக்க வேண்டியது, அனுமதி அளிக்க வேண்டியது, இதெல்லாம் திமுக தொடர்ச்சி செய்து எதிர்கட்சிகளோட வந்து குரலை நசுக்க வேண்டும் என்பது வந்து அவங்க நோக்கமாக இருந்து கொண்டு வருகிறது.
ம்
அது எப்பயுமே நடக்கிறது தான். அது வந்து இது இது வந்து அது அது புதிது கிடையாது. சோ அதுக்கு வந்து திமுக பதில் சொல்லி ஆக வேண்டும். இப்ப இந்த விஷயத்துல கூட கேட்கப்பட்ட இடம் வேறு, கொடுக்கப்பட்ட இடம் வேறு அப்படிங்கிற வந்து ஒரு பார்வை இருக்கிறது.
ம்
அதான் சொல்றேன், இது எல்லாமே விசாரிச்சுதான் நம்ம வந்து என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மை நமக்கு தெரியும் பொழுது இதற்கான தீர்வு வந்து என்ன அப்படிங்கிறத கொண்டு வர முடியும்.
ம் ம்
இது அட்மினிஸ்ட்ரேஷன், லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நிச்சயமா இது வந்து ஒரு பெரிய பங்கு இருக்கு, பங்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஸோ அவர்கள் வந்து இதுக்காக பதில் அளித்து ஆக வேண்டும்.
ஓகே, ரொம்ப நன்றி திரு வினோஜ் அவர்கள் இந்த நேரம் இணைந்து பேசியதற்காக மிக்க நன்றி. திரு வினோஜ் செல்வம் அவர்கள் பாஜகனுடைய மாநில செயலாளர், அவர் நம்மோடு பேசியதை பார்த்தோம். ரொம்ப முக்கியமான விஷயங்கள் குறித்து அவர் வந்து தெரிவித்தார். இது வந்து அரசியல் செய்வதற்கான நேரம் அல்ல அப்படின்னு குரல் வரதை பார்க்குறோம். பாஜகலேயே இருவேறு கருத்துக்கள்னு பல வேறு கருத்துக்கள் இருப்பது புதுசில்லை, மீண்டும் ஒரு முறை வந்திருக்கிறத பார்க்குறோம்.